இந்த வியாக்கியானம் எல்லாம் பேசாத, கிளம்பி வான்னு சொன்னா வா. நடிகையை அலறவிட்ட இயக்குனர் பாலா. இயக்குனர் பாலா இந்திய அளவுல ரொம்பவே முக்கியமான இயக்குனர்கள்ல ஒருத்தர். கடந்த சில வருஷமாவே அவரோட சினிமா கெரியர் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கு. சமீபத்துல அவரு அருண் விஜயை வச்சு வணங்கான் படத்தை இயக்குனாரு. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. சேது படத்தை இயக்கி இயக்குனரா அறிமுகமான பாலா இந்திய அளவுல முக்கியமான இயக்குனர். அவர் இயக்கக்கூடிய ஒவ்வொரு படமும் வெவ்வேறு கதைக்களங்களை தொட்டு ரசிகர்களை கலங்கடிக்கக்கூடிய வல்லமை கொண்டிருந்தது. ஆனா கடந்த சில காலமாவே அவர் ஃபார்ம் அவுட்ல இருக்கிறாரு. அவரை சுத்தி தொழில் ரீதியாவும் தனிப்பட்ட ரீதியாவும் பல பிரச்சனைகள் வந்துச்சு. சூழல் இப்படி இருக்க அவர் அருண் விஜயை வச்சு வணங்கான் படத்தை முடிச்சாரு. முதல்ல இந்த படத்துல சூர்யா தான் நடிக்க கமிட் ஆயிருந்தாரு. இந்த நிலையில பிதாமகன் படத்துல நடிச்சு நல்ல பெயரை பெற்ற நடிகை சங்கீதா தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில பாலா பத்தி பேசியிருக்காங்க. அவங்க அந்த பேட்டியில தெலுங்கு சினிமாவில பிஸியா நடிச்சுக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 10 படங்கள் என்னோட கையில இருந்துச்சு. அதனால தமிழ் சினிமாவில எனக்கு பெருசா டச் இல்லாம தான் இருந்துச்சு. அதனால சூர்யா, விக்ரம் இவங்க இங்க வந்து பெரிய ஹீரோ ஆயிட்டாங்க அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் பாலா சார் இயக்குன பிதாமகன் படத்துல நடிக்கிறதுக்கு என்கிட்ட கேட்டாங்க. ஆனா என்கிட்ட டேட்ஸ் இல்ல. அதன் காரணமா தான் நான் மறுத்தேன். அதுக்கப்புறமா பல நடிகைகளை அந்த கதாபாத்திரத்துல நடிக்க வச்சிருக்காங்க. ஆனா பாலாவுக்கு அந்த நடிகைகளோட நடிப்புல திருப்தி இல்லாததால மறுபடியும் என்ன கூப்பிட்டாங்க. ஒரு தடவை நான் பிலிம்ஃபேர் விருது வாங்கினேன். அப்போ வம்சி என்கிட்ட அடுத்ததா என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டாரு. நான் அடுத்தடுத்த படங்களோட ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. இயக்குனர் பாலா கூட என்ன கூப்பிட்டாரு. ஆனா படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். உடனே சடார் அப்படின்னு கோவப்பட்ட வம்சி, பாலா படத்தை எப்படி நீ மிஸ் பண்ணலாம், உடனடியா அவருக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னாரு. நானும் சார் என்கிட்ட டேட்ஸ் இல்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரோ பாலா படத்துல நடிக்க கூப்பிட்டா நீ தான் தேதிகளை உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பாலாவுக்கு ஃபோன் பண்ணி சார் நான் பிலிம்ஃபேர் விருது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரோ ஆ அப்புறம் அப்படின்னு அலட்சியமா கேட்டாரு. ஒரு வாழ்த்து கூட சொல்லல. அதுக்கு பின்னாடி வம்சி என்ன கண்டிச்சதை சொல்லி அடுத்த படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரு இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. பாலகிருஷ்ணா படத்துல நடிக்கிறேன், அதோட ஷெட்யூல் கேன்சல் ஆயிருக்குது அப்படின்னு சொன்னேன். உடனே அவரு சரி கிளம்பி மதுரைக்கு வா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நானும் சார் அந்த கேரக்டர்ல வேற ஹீரோயின் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அவங்களோட வேலையை கெடுத்து எனக்கு வேலை வேணாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரு இந்த வியாக்கியானம் எல்லாம் நான் உன்னை கேட்கல, கிளம்பி வான்னா வா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பின்னாடிதான் பிதாமகன் படத்துல நடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.